தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். கரூர் நெரிசல் பலி தொடர்பாக வீடியோ பதிவிட்டவர்களை விசாரிக்க போலீசார் முடிவு செய்திருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரங்கள்.
கரூரில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல வீடியோக்கள்லாம் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. அந்த வீடியோக்களை பதிவு செய்யக்கூடிய நபர்களையும் விசாரிக்கிற காவல்துறை திட்டமிட்டார்கள். ஏற்கனவே அந்த வீடியோ காட்சிகளில் ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கு நடைபெற்றக்கூடிய உயிரிழப்பு காரணம் என பல வீடியோக்களை காவல்துறை சேகரித்து வைத்திருக்கிறார்கள். அதே போல சமூக வலைதளங்களையும் இந்த கரூர் துயர சம்பவம் குறித்து கருத்துக்களும் பதிவிடப்பட்டு வருகிறது. அந்த கருத்துக்கள் இந்த வழக்கு தொடர்பாக ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் அவர்களை விசாரிக்கவும், அதே போல பல வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பதிவு செய்தவர்களை அழைத்து விசாரிக்கவும் காவல்துறை முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த விசாரணையில அவர்கள் அளிக்கக்கூடிய தகவல் இந்த வழக்கிற்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படும் என்ற தகவல் சொல்லப்படுது. அதே போல அவதூறு கருத்துக்கள் பரப்பியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஏற்கனவே காவல்துறை எச்சரிக்கை நிலையில அதுபோல் அவதூறு கருத்து தெரிவித்தவர்களையும் காவல்துறை விசாரிக்க முடிவு பண்ணியிருக்காங்க.
கோகுல், கரூர் நெரிசல் பலி தொடர்பாக தற்போது வரை என்னென்ன தகவல்கள் கிடைத்திருக்கு?
தொடர்ந்து இதுவரை 41 பேர் உயிரிழப்பு தொடர்பாக காவல்துறை 5 பிரிவின் கீழ் வழக்கானது பதிவு செய்தது. முதல் தகவல் அறிக்கையிலேயே பல வேறு பகிர் தகவல் எல்லாம் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக வேண்டுமென்றே போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் வகையில 4 மணி நேரம் தாமதப்படுத்தியதாகவும், அதே போல மரங்களில் இருந்து கீழே விழுந்தவர்கள் பொதுமக்கள் மேலே விழுந்ததால் மூச்சு ஏற்பட்டிருப்பதாகவும் பல தகவல் எல்லாம் முதல் தகவல் அறிக்கையில வெளியாகக்கூடிய நிலையில் தொடர்ந்து காவல்துறை விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டது. ஏற்கனவே மாவட்ட செயலர் ஏற்கனவே தலைமறைவாக இருக்கிறார். தொடர்ந்து அவரை காவல்துறை தேடி வருவதாக தற்போதைய தகவலாக இருக்கிறது. அதே போல பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் அவருடைய எண்ணும் அணைத்து வைக்கப்பட்டது செல்போன் எண்ணும் அவருக்கு சம்மன் அனுப்பி விசாரிக்கும் காவல்துறை முடிவு பண்ணியிருக்காங்க. இன்றைய தினம் விசாரணை அதிகாரி ஏடிஎஸ்பி என்ற கூடுதல் பதவியில் இருக்கக்கூடிய அதிகாரி தொடர்ந்து ஐஜியுடைய மேற்பார்வையில் வழக்குடைய விசாரணையானது இந்த விசாரணையை தற்போது வரை தீவிரப்படுத்திருக்காங்க. விரைவில் இந்த வழக்கில் அடுத்த கட்டமாக கைது நடவடிக்கை இருப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக காவல்துறையுடைய தகவலாக இருக்கிறது.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி கோகுல்.